விஷயம் சொல்கிறேன் சார்.
ம்.
அன்னைக்கு வந்து ஒரு பயிர் போட்டோன்னா, ஒரு விதையை சாப்பிட்டோன்னா, அந்த வித இப்போ கறி சாப்பிட்டா கூட ஜீரணமாகி அடுத்த நாள் போயிடும்.
ம். ம். ம்.
ஏன்னா சீக்கிரம் நான்வெஜ்.
ம்.
அதே மாதிரி ஒரு விதையை நம்ம போட்டோம் அப்படின்னா, நம்ம சாப்பிட்டா கூட அந்த தக்காளி ஜீரணமாக நம்ம போகிற இடத்துல செடி முளைக்கும்.
ம்.
பார்த்துருக்கீங்க?
கண்டிப்பா முளைக்கும்.
காரணம் விதை அவ்வளோ வீரியமாக இருந்துச்சு.
இருந்தது.
இன்றைக்கி கோயம்பேடு மார்க்கெட்டு, உலக மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, ஒரு முளைக்காது.
முளைக்காது. முளைக்காது. ஏன்னா அதுல இருக்கிற ஹைபிரிட் பணம்.
ஏன்னா அவ்வளவு ஹைப்ரிட்டு. அந்த ஹைப்ரிட்டும் பணம் உங்களுக்கு நிறையா காய்க்கும்.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு இப்போ பூமி கொஞ்சம் வேகமாக சுற்றுதுன்னு சொன்னேன். இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இது ஒரு யூகமாக வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஒரு எல்லாத்தையும் இப்போ வேறு ஆயிரம் ரெண்டாயிரரூபா தாள் இல்லை, ஆயிரம் ரெண்டாயிரரூபா தாள் இல்லை.
ம். இல்ல, இல்ல, இல்ல. ஐநூறு ரூபா தான்.
ஒரு குறிப்பிட்ட காலங்கழுத்து இப்போ ஐநூறுரூவாயும் கட் பண்ண போகிறேங்கிறாங்க.
ஆ எல்லாத்தையுமே ஃபோன்லயே கொண்டு வந்துட்டான்.
டிஜிட்டல் இந்தியா எல்லாத்தையும் ஃபோனுக்குள்ளேயே கொண்டு வராங்க.
ம்.
ஜிபே, கூகுள் பே, நல்லா பார்த்துங்க.
ஆ ஆமா. ஆ.
ஆப்பு அவன் கொடுக்குறான், நான் அந்த ஆப்பை தேடி போய் உட்கார்றேன்.
எல்லாமே. ஆமா.
ஆப்பு ஆப்பு ஆப்புன்னு தேடி போய் உட்காந்துறேன்.
ஆ சரி.
ஜிபே, ஃபோன்பே, இந்த பேய் தான் என்ன ஆட்கொள்ளுது.
ஆமா. இருக்காது.
பேய் இருக்கிற வீடு நிம்மதி இருக்குமா?
இருக்காது.
அப்போ பணம் பேய்ங்கிறான்.
ம்.
எப்படி பணத்துக்காக பேயாக அலையிறான்.
அதுதான் உண்மைதானே. அலையிறோம், அலையிறோம்.
அப்போ இந்த விதையும் ஒரிஜினல் விதையும் கொன்னுட்டு இப்போ நமக்கு வீட்டில் வந்து ஒரு குழந்தை பிறந்து ஒரு நாலு ஆம்பளை பிள்ளை, நாலு ஆம்பளை பிள்ளைக்கும் ஆண்மை இல்லை.
ஆ. இருக்கு. ம்.
இப்போ சொல்லுங்கள், அந்த வழி எப்படி இருக்கும்?
அதான் அப்புறம் வலிமைய இழந்து தான் போகும்.
ஆண்மையே இல்லை, கொட்டை இல்லை.
இல்ல.
இப்போ எப்படி இருக்கும்?
ஆமா. அவ்வளோதான்.
நீங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது திருநங்கைகள் அதிகமாக இருந்துச்சா?
ஆமா.
நீங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது திருநங்கைகள் கம்மி, இப்போ நிறையா.
இருந்தாங்க. க இப்ப நெறையா இருக்காங்க.
ஹேண்டிகேப்பு அப்போ கம்மி.
ஆமா.
நீங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது கருத்தடை பண்ண சொன்னானா இல்லை கருத்தரிப்பு மையம் இருந்ததா?
எதுவுமே இல்ல. கருத்தடையே இல்ல.
குழந்தை அதிகமாக பெற்றுக்க கூடாதுன்னு எது இருந்தது?
எதுவுமே இல்ல.
கருத்தடை வந்து பண்ணிக்குங்க, அஞ்சு கிலோ அரிசி தரோம், சக்கரை தரோன்னு.
அது அப்புறம் வந்தது. <laughs> இப்ப தானே சொன்னாங்க.
அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அப்போ வந்து மக்கள் அதிகமாக இருந்தாங்க, கருத்தடை பண்ணிக்க சொன்னான்.
ஆமா. ஆமா.
இப்போ குழந்தை பெற்றுக்கணுன்னா அது அதுக்கு ஆஸ்பத்திரி தெருவுக்கு கொண்டு வந்துருச்சு.
அது இந்த மாரி ஆயிடுச்சு இப்ப.
உணவு தான் காரணம். நீங்கள் சொன்ன விவசாயம், மக்கள் வந்து இதை எடுத்துக்கும் போது இன்னும் பூமி கொஞ்சம் வேகமாக சுற்றுச்சுன்னு வைங்க.
ம். ம். இயற்கை சீற்றங்கள்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் பூமியை வேகமாக சுற்றி, இயற்கை சீற்றமாவது அப்படி. அப்புறம் இன்னும் கொஞ்சம் வேகமாக சுற்றுது, எல்லாமே ஃபோன்பேக்குள்ளே வந்துருச்சு, எல்லா பொருளும் ஆன்லைனில் வந்துருச்சு.
ம். ம். ஆமா. வந்துருச்சு.
நீங்கள் ஒரு ரூபானாலும் இந்த ஃபோன் இல்லாமல் ஒரு மிஷினே கொண்டு வந்துடுறான்.
ம்.
எளிய மக்களுக்கு ஈஸியாக பணம் போட எடுக்கணும்னு ஒரு மிஷின் கொண்டு வந்துடுறான்னு வச்சுக்குவோம்.
ஆமாமா. கொண்டு வந்துரும்.
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் பூமி வேகமாக சுற்றி நெட்வொர்க் வேலை செய்யலை.
இப்ப எல்லாமே ஸ்டாப் ஆயிருமே!
இப்போ நீங்கள் பணம் கொடுத்து ஒரு பொருளை வாங்குறதுக்கு பணம் கிடையாது, கூகுள் பே அது இதுன்னு பண்ணுறதுக்கு நெட்வொர்க்கு கிடையாது.
கிடையாது.
இப்போ சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
ம். அதான்.
அப்போது ஸ்ரீலங்காவில் பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்ட மாதிரி எந்த நாட்டில் விவசாயம் ஒரிஜினல் விதை இல்லாமல் போகுதோ அந்த நாடு பல நாடுகளுக்கு அடிமையாகாதுன்னு என்ன நிச்சயம்?
ம். கண்டிப்பா.
அப்போ அத்தனை பேரும் சோத்துக்காக அவன் சொல்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு கடைசியில் அவனுக்காக வேலை செய்யணும்.
ம். ம். இல்ல அது
இந்த சூழல் வந்துருமோங்கிற ஒரு ஐயப்பாடு எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது.
இல்ல அதுக்கு தான் இப்ப வந்து நெறையா வந்து இயற்கை விவசாயத்துக்கு நெறையா மாறிட்டு இருக்காங்க மக்கள்.
மாறினா நாடு தப்பி
மாறுறாங்க, மாறுறாங்க. படித்த இளைஞர்கள் கூட இன்னைக்கு விவசாயத்த நம்பி போறாங்க.
இல்லை நாடும், அதாவது நான் என்ன சொல்வேன்னா, நீ இயற்கை விவசாயத்தை பண்ண சொல்ல மாட்டேன், ஒரிஜினல் விதையை நீ தின்னு, அதை உற்பத்தி பண்ண ஒருத்தன் வந்துடும்.
ஆ. ஆமா. அது வந்துரும் கண்டிப்பா.
ஒரிஜினலை தின்னுங்க யாரும் சோற போக மாட்டான். அடுத்த தலைமுறைக்கெல்லாம் இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கே இப்போ என் தாத்தா பாட்டி காலத்துலலாம் மாறாப்பு கிடையாது.
ஆமா. ம். ம்.
அன்னைக்கு இல்லாத தப்பான எண்ணம் ஏன் இன்னைக்கு வருது? உணவு, விதை இல்லாத பொருள்.
அதுதான் உணவு தான், உணவு பொருள் தான்.
அந்த விதைக்கு இருக்கிற அந்த விதை இல்லாத பொருள் திங்கிறதுனால உடம்பு உஷ்ணமாகுது, கண்ட தப்பான எண்ணங்கள் வருது.
தப்ப நோய் நொடி எல்லாமே வருது.
உங்களுக்கு அன்னைக்கு சீட்டு விளையாண்டாலோ கள்ளச்சாராயம் காமிச்சு தூக்கி உள்ளே போட்டுருவான். இன்றைக்கி அவ்வளவும் இதில் வந்துருச்சு.
ஆ.
கேம்பிளிங்லேருந்து எல்லாமே செல்ஃப் செல்ஃபோனில் உரிமையாக வந்துடுது.
ஆமா, எல்லாமே இங்கேயே பிடிங்கிறான், எல்லாமே பிடிங்கிறாங்க, ஒரு பிடிங்கிறாங்க, அவ்வளோதான்.
அப்புறம் நம்ம நம்ம வாழ்க்கைக்கு அவசரம்னு அவசர அவசரம், அதாவது சொல்லுவாங்கள்ல, அவசரம்னு எது இதில் போட்டிருப்பானா அமரர் அவசரத்துக்குங்கிறது எது போட்டிருப்பானா,
ஆ. ஒரு ஆம்புலன்ஸ்க்கு அவசரம், போலீஸ் இதுக்கு அவசரம் போடுறாங்க.
இந்த ஆம்புலன்ஸுக்கு மட்டும்தான் அவசரம்னு போடும். அப்போ என்ன அர்த்தம்னா நம்ம அவசரம்ங்கிறது நமக்கு ஆபத்து தான்.
ம். ஆபத்து தான்.
அதாவது ஆபத்து சூழ்நிலையில தான் அவசரம் இருக்கும். இன்றைக்கி எல்லாமே அவசர உலகம், ஆபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும்.
அவசரம் அதான் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அது உண்மை.
நின்று நிதானமாக போங்கிறது சிக்னல்.
இன்னைக்கு இது வரைக்கும் இல்லை, எல்லாம் மக்கள் அது பிரச்சனை.
நின்று நிதானமாக சிக்னலில் போயிருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி வாழ்க்கையில் நின்று நிதானமாக யோசித்து எந்த காரியம் செஞ்சிருந்தாலும் தோ ஜெ தோக்க போகிறது கிடையாது. நமக்கு கண்டிப்பான வழி கிடச்சிரும். கண்ணை மூடிக்கிட்டு எவன் போனாலும் அவன் பின்னாடி ஓடக்கூடாது.
அதுதான்.